கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிறிஸ்தவர் தன்னுடைய வயல்வெளிக்கு ஒரு ஊழியக்காரரை அழைத்துச் சென்றார். பாருங்கள், என்னுடைய வயல் எவ்வளவு அருமையாக விளைந்திருக்கிறது, விருட்சங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது பாருங்கள் என்று அவரிடத்தை காட்டினார். அப்பொழுது ஊழியக்காரர் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே, ஆகா எவ்வளவு அருமையாக விளைந்திருக்கிற தர்பூசணி, ஆகா எவ்வளவு உயரமாக அந்த சோளம் வளர்ந்திருக்கிறது, ஒவ்வொரு விருட்சங்களும் தங்கள் பலனை முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கிறதே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அப்படி ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டே வரும்போது அது சிறப்பாக இருக்கிறது, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அப்பொழுது இவரை அழைத்து சென்ற அந்த சபையாருக்கு கோபம் வந்துவிட்டது. இவை எல்லாவற்றையும் இவ்வளவு சிரமப்பட்டு நான் பயிரிட்டிருக்கின்றேன், நீங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம் என்று கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறீர்களே, கடவுளா வந்து இவற்றையெல்லாம் பயிரிட்டார், தர்பூசணி நன்றாக விளைந்திருக்கிறது, பெரிதாக விளைந்திருக்கிறது என்றால் அதற்கு போடப்பட்ட உரம், அதற்காக நான் செலவிட்ட உழைப்பு, இதனால் வளர்ந்திருக்கிறது. எனவே நீங்கள் என்னை பாராட்டுவீர்கள் என்று நினைத்தேன், ஆனால் நீங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறீர்கள், இது நியாயமா என்று கேட்டார். அப்பொழுது ஊழியக்காரர் கேட்டார், இந்த இடம் உங்களுடையதா என்று கேட்டார். ஆம், என்னுடையதுதான், பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இங்கே விவசாயம் செய்து வருகிறோம், இது என்னுடையதுதான் என்றார். அதற்கு முன்பு உங்களுடைய முன்னோர்களுடையது, உங்கள் முன்னோர்களுக்கு முன்பு பூமி உண்டானதிலிருந்தே இந்த இடம் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? இல்லை, அது காடு கரையாக திருத்தப்படாத நிலமாக இருந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே மனிதனுக்கு என்று கர்த்தர் அதை கொடுத்தார். அவர்கள் தன்னுடைய இடம் என்று சொல்லிக் கொண்டார்கள். மேற்பரப்பிலே சாகுபடி செய்கிறார்கள். அதை திருத்தி உழுது பண்படுத்தும்படி கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், அதை செய்கிறார்கள். நடுகிறவனாலும் நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற கர்த்தராலே எல்லாம் ஆகும். நீங்கள் எல்லா தாவரங்களுக்கும் உணவு போட்டாலும் அவை தன் தன் கனியை கொடுக்கிறதே, இதை நிர்ணயம் செய்தது யார்? அப்படியானால் வானமும் அவருடையது, பூமியும் அவருடையது. மனுஷர்களுக்கென்று ஆளுகை செய்யும் அதிகாரத்தை தற்காலிகமாக கொடுத்திருக்கின்றார். அதுதான் உண்மை. இது விசுவாசித்தாலும் விசுவாசியாவிட்டாலும் உண்மை அதுதான். நீங்கள் இவற்றையெல்லாம் உங்களுக்கு தந்த கர்த்தருக்கு நன்றி செலுத்தியிருக்கிறீர்களா? நன்றி செலுத்தாவிட்டால் வேறு என்னத்தை கர்த்தருக்கு செலுத்துவீர்கள்? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். உங்களிடத்திலிருந்து எதையாயிலும் பெற்றுக்கொண்டு தனது திருச்சபையை பராமரிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் அவருக்கு இல்லை. அவர் கொடுத்தால் கொடுக்கலாம், கொடுக்காவிட்டால் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்டவருக்கு நன்றி ஒன்றுதான் செலுத்த முடியும். அதை உள்ளான இருதயத்தோடு செலுத்துங்கள். ஏனென்றால் காண்கிற எல்லாம் அவருடையது, நமதென்று நினைத்துக் கொண்டிருக்கிற எல்லாம் அவருடையது. இந்த ஜீவராசிகள் விடும் சுவாசம் கர்த்தருடையது, காற்று அவருடையது. எனவே நன்றியுள்ள இருதயத்தோடு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் என்று சொன்னார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது. தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர்.
சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினொன்று, வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது. ஆம், கர்த்தருடைய படைப்புகள், அவருடைய கிரியைகள் அவருடைய மகா ஞானத்தை குறித்து சாட்சியிடுகின்றன. ஆராய்ந்து பார்த்து அவரை அறிந்து கொள்ள கர்த்தர் நல்ல ஞானத்தை தந்தார். அவருடைய படைப்பின் மகத்துவங்களை குறித்து ஒவ்வொருவரும் ஆச்சரியப்பட்டு கொண்டே போகலாம். அவருக்கு நன்றி செலுத்தும் நல்ல இதயத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். அது நிமித்தம் அவருடைய கிருபைகளை நாம் அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.